வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இது வந்துட்டு என் தங்கச்சி வீட்டு தோட்டத்திலேருந்து கொடுத்து விட்ட வெண்டைக்காய், கத்திரிக்காய். இப்போ இந்த கத்திரிக்காயை நம்ம எடுத்து வச்சுட்டு வெண்டைக்காய் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொரியல் பண்ண போகிறோம். அந்த வெண்டைக்காய் வழவழப்பு இல்லாமல் நம்ம எப்படி பொரியல் பண்ணுறோம்? வெண்டைக்காய் வந்து வழவழப்பு தன்மையுடையது. அது அந்த வழவழப்பு இல்லாமல் நம்ம எப்படி பொரியல் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தோட்டத்துலேருந்து அப்படியே அறுத்துட்டு வந்த வெண்டைக்காய் எவ்வளோ பசுமையாக எப்படி இருக்குது பாருங்களேன். நல்லா இருக்குங்க. ஒரே சொத்து கூட இல்லை, நல்லா இருக்குது. அதே மாதிரி காய் அவங்க தோட்டத்தில் கத்திரிக்காய் தோட்டம், தக்காளி தோட்டம், வெண்டைக்காய் தோட்டம்லாம் போட்டிருக்காங்க அவங்க நிலத்துல. ஃபஸ்ட்டு நம்ம இந்த வெண்டைக்காயை இப்போ நல்லா கழுவி எடுத்துக்குவோம். மேலே வந்துட்டு அந்த ஒரு மாதிரி கையில் படும்போதே வெண்டைக்காய் வந்து குத்தும். அதில் சொனன்னு சொல்லுவாங்க, முள் மாதிரி குத்தும் கையில். அந்த இதெல்லாம் நல்லா போகணும் அப்படின்னா நல்லா நம்ம ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துப்போம். இந்த மாதிரி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்ட வெண்டைக்காயை இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே அப்படியே கட் பண்ணோம்னா அந்த ஈரப்பசை இருக்கிறதுனால ரொம்ப வழவழப்பாக இருக்கும். நம்ம கட் பண்ணும்போது கத்தியில் வந்துட்டு ரொம்ப வழவழப்பு பிடிக்கும். கட் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த ஈரப்பசை இருக்கிறதுனால இன்னும் வழவழப்பு அதிகமாகும். அதனால் வந்துட்டு அந்த தண்ணி இல்லாமல் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு நல்ல துணியில் இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துப்போம். இல்லையா ஒரு நாள் முன்னவே நீங்கள் வந்துட்டு இப்போ நாளைக்கு வெண்டைக்காய் ஏதாச்சும் குழம்பு வைக்கிறோம் இல்லை பொரியல் பண்ணுறோம் அப்படின்னா இந்த வெண்டைக்காயை ஒரு நாள் முன்னவே இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா கழுவி வச்சிட்டிங்கன்னா அந்த ஈரப்பசை இல்லாமல் உணர்ந்து போயிடும். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இப்போவே கழுவி இருக்கிறதுனால அதை துணியில் நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதை நல்லா சிறுவை ரொம்பவும் பெருசு பெருசாக இல்லாமல் ஓரளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பொரியல் தான் பண்ண போகிறேன். காரக்குழம்பு வைக்கணும் அதுனா அது வேறு மெத்தட் இருக்குது. அது இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன். இந்த மாதிரி நல்லா சிறுவாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. பாருங்கள், இந்த மாதிரி தான் நல்லா லைட்டாக சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துப்போம். இப்போ நான் எல்லா காயும் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேற்று நம்ம பாவக்காய்க்கு வந்துட்டு வெறும் வானலில் அந்த கசப்பு தன்மை போகிறதுக்காக வெறும் வானலை சூடுபடுத்தி அதில் வந்துட்டு நல்லா அந்த பாவக்காயை வதக்கணும் இல்லையா, அதே மாதிரி தான் இந்த வழவழப்பு போகணும் அப்படிங்கிறதுக்காக வெறும் வானலை வச்சு அந்த வானல் சூடேறதுக்கப்புறம் இதில் எண்ணெயோ எதுவுமே விட போகிறது கிடையாது. நல்லா லைட்டாக உப்பு போட்டு கூட நல்லா வதக்க வேண்டியது தான்.
ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா வந்து தீஞ்சு போயிடும், அதாவது ஒரு மாதிரி கருகி போயிடும், கருப்பு கருப்பாக ஆகிடும் ஒரு மாதிரி. அதனால் ஓரளவுக்கு ஸ்லோவில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளோவில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா நீங்கள் கைவிட்டு கைவிட்டு இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. இந்த வெண்டைக்காய் இருக்குது பாருங்கள், நமக்கு நிறைய ஞாபக சக்தியை கொடுக்குமா, குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப கொடுங்க. அது மட்டும் இல்லை, இந்த வெண்டைக்காயை வந்துட்டு அப்படியே பச்சை காயை நம்ம நல்லா கழுவி தொடச்சிட்டு அந்த பச்சை காயை சாப்பிடும்போது ஒரு மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனுடைய எனர்ஜி நமக்கு இன்னும் வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது தோட்டத்தில், அப்போல்லாம் தோட்டத்தில் நிலத்துல பயிர் வைக்கும்போது, இப்போ கூட அம்மா வீட்டு நிலத்துக்கெல்லாம் போனால் வெண்டைக்காய் இருந்துச்சுன்னா ஒரு வெண்டைக்காய் பறித்து சாப்பிடுவோம். அந்த மாதிரி பச்சை காயை குழந்தைங்களுக்கு, நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு கொடுத்து பழகுங்க, ரொம்பவே நல்லது. இந்த வெண்டைக்காயை நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கிட்டே ஒரே ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். நான் கொஞ்சம் பெருசாகவே எடுத்திருக்கேன், நீங்கள் வேணால் கொஞ்சம் சின்னதாக எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயமாக எடுத்துக்கிட்டு அதை நல்லா சிறுசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை க்ளீன் பண்ணிவிட்டு வெண்டைக்காய் வதங்க வதங்க இப்போ பாருங்கள் ஒரு மாதிரி லைட்டாக டிஃப்ரெண்ட்டாக ஆகுது, நல்லா வதங்கிட்டுருக்குது. இன்னமும் நல்லா வதங்கணும், நல்லா வதங்குற லெவலுக்கு நல்லா வதக்கிட்டே இருப்போம் கொஞ்ச நேரம் விட்டு விட்டு. அந்த பிசு பிசுப்பு தன்மை பாருங்களேன், நான் வதக்கிட்டு இருக்க இருக்க நல்லா ஃபஸ்ட்டெல்லாம் நிறைய ஒரு மாதிரி நூல் விடுற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள் நல்லா பிரிஞ்சு வருது. அந்த லெவலுக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கி தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிட்டு இந்த வாணலில் வந்துட்டு நீங்கள் திரும்பவும் பொரியல் பண்ணக்கூடாது. எண்ணெய் விட்டு தாளிப்பு கொடுப்போம் இல்லையா, அதை வந்துட்டு இந்த வாணலில் செய்கிறதா இருந்தால் நல்லா சுத்தமாக அந்த வழவழப்பெல்லாம் அந்த வாணலில் ஒட்டிகிட்ருக்கும். அதை வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லையா இந்த வாணலை வச்சுட்டு வேறு ஒரு வாணல் எடுத்து நீங்கள் வந்துட்டு தாளிப்பு கொடுங்க. இப்போ வந்துட்டு எண்ணெயை லைட்டாக விட்டு நான் வந்துட்டு கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு கருவேப்பிலை எல்லாம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த சின்னதாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதில் வந்துட்டு தக்காளி எல்லாம் யூஸ் பண்ண தேவையில்லை, பொரியல் தான் பண்ண போகிறேன். அதனால் தக்காளி எல்லாம் நான் யூஸ் பண்ண கிடையாது. பூண்டு வேணால் நம்ம நசுக்கி போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை போட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக செவர்ற லெவலுக்கு நல்லா வதக்கிப்போம். அதே மாதிரி இந்த வெங்காயத்தில் ஒரு தனி டேஸ்ட் இருக்குங்க. இந்த வெங்காயத்தை வந்துட்டு லைட்டாக சிறுவாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம தயிர் சாப்பாட்டில், அப்புறம் ஃப்ரைட் ரைஸில் இதெல்லாம் வந்துட்டு வெறும் சாப்பாட்டில் கூட சரி தான், உப்பு லைட்டாக போட்டு விட்டு இந்த வெங்காயத்தை சிறுவாக கட் பண்ணி வெறும் சாப்பாட்டில் கலரி சாப்பிட்டோன்னா கூட அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த லெமன் சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, அப்புறம் புதினா சாப்பாடு, கொத்தமல்லி சாப்பாடுலாம் செய்கிறோம் இல்லையா ஃப்ரைட் ரைஸாக, அந்த மாதிரி சாப்பாட்டில் அப்புறம் தயிர் சாப்பாட்டெலாம் வந்துட்டு இந்த வெங்காயத்தை பச்சை வெங்காயத்தை அப்படியே சிறுவாக கட் பண்ணி போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அடுத்ததை நம்ம வதக்கி வச்சு இந்த வெ வெண்டைக்காய் இருக்கு இல்லையா, அந்த வெண்டைக்காயை அதில் போட்டுப்போம். வெங்காயம் நல்லா செவந்ததுக்கப்புறம் வெண்டைக்காயை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருப்போம். இப்போ வந்துட்டு நம்ம ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஆல்ரெடி நம்ம வெண்டைக்காயை வந்துட்டு ஏற்கனவே நம்ம வெறும் வானல் வச்சு அதை வேக வைக்கிற லெவலுக்கு நல்லா வதக்கிட்டோம் இல்லையா, அதனால் ரொம்ப நேரம் நம்ம ஃப்ரை பண்ண தேவையில்ல. ஒரு கொஞ்ச நேரம் அப்படி ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான உப்புத்தூள், மசாலாத்தூள், மிளகாய்க்கு காரத்துக்கு போடுவோம் இல்லையா மிளகாய்த்தூள், இது ரெண்டுத்தையும் போட்டு அந்த மிளகாய்த்தூள் போடுவோம் இல்லையா காரத்துக்கு மசாலாத்தூள், அந்த பச்சை வாடை போகிற லெவலுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணால் போதுமானது. இதுவுமே கொஞ்சம் ஸ்லோவில், ரொம்ப ஹையில் வைக்காமல் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம செய்யணும். நான் வந்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு காரத்துக்கு மசாலா போடலை, இன்னும் போட போகிறேன். இப்போ தான் போட்டு ஒரு நாலு பரட்டு பரட்டிட்டு சிலிண்டரை ஆஃப் பண்ணி விட்டுட்டோம்னா அவ்வளோதாங்க வெண்டைக்காய் பொரியல். அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் கூட ஒட்டாதுங்க, அவ்வளோ ஒரு தனித்தனியாக நிற்கும். அந்த வழவழப்பு தன்மை கொஞ்சம் கூட இருக்காது. எண்ணெயுமே பார்த்திங்கன்னா சீராக ஊற்றினா போதுமானது. மிளகாய்த்தூள் போடும்போது இந்த மாதிரி ஒரே இடத்துல போடாமல் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்படி தூவி விடுங்க. எல்லா காய்க்கும் படணும். ஒரே காயில் பட்டுச்சுன்னா அதை ஒரே காயில் ஒட்டிடும். அதனால் எல்லா காய்க்கும் படுற மாதிரி லைட்டாக நல்லா தூவி விட்டு ஆஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சாப்பிட்டு பாருங்கள், கொஞ்சம் கூட வழவழப்பு இருக்காது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. காரக்குழம்புக்கு இன்னும் சாம்பாருக்கெல்லாம் வேறு வகையில், அதாவது எண்ணெயில் போட்டு வெண்டைக்காயை பொரிச்சிட்டு அதுக்கப்புறமா செஞ்சோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், வழவழப்பு இருக்காது. அது அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவை இப்போ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் போட்டு ஒரு ஷேர் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.